அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில எதேச்சையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம முழுவதுமாக தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இனமாக கிடைக்கின்றது, பணம் கொடுக்காமல் கிடைக்கின்றது என்ற ஒரே காரணத்திற்காக யார் எதை கொடுத்தாலும் வாங்கி நம்ம வீட்டுக்குள்ள வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. முதல்ல நமக்கு சொந்தமில்லாத பணமாக இருந்தாலும் சரி, இலவசமாக வரக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, உழைக்காமல் நமக்கு கைக்கு வரக்கூடிய பொருள் நமக்கு சொந்தம் இல்லைங்க. அதன் மூலமா நமக்கு லாபம் வருகிறதோ இல்லையோ, நிச்சயமாக அது நஷ்டம் வருங்க. உழைக்காம சம்பாதிச்ச காசு இனமாக தானே வரும் பொருள். எதுவாக இருந்தாலுமே முதல்ல அதை வாங்கக்கூடாதுங்க. யாரிடமிருந்தும் எவர் சில்வர் பாத்திரங்களை இனமா வாங்கக்கூடாது. அதாவது எவர் சில்வர் பாத்திரங்கள்ல வந்துட்டு இரும்பு உலோகம் கலக்கப்பட்டுள்ளது இல்லையா, அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை ஒருவரிடமிருந்து மற்றவர் கையில பெற்றுக்கொண்டால் தானம் கொடுத்தவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் துரதிர்ஷ்டமும் நம்மிடம் ஒட்டி கொள்ளும். அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பாட்டிமார்கள்லாம் சொல்லுவாங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட கனமான பொருட்களை கையில் கொடுக்காதே, கையில் வாங்காதே என்று சொல்லுவாங்க. சரி, இலவசம் தானே, இதை இரண்டையுமே தாண்டி அன்பளிப்பு என்ற ஒரு விஷயம் உள்ளதே, பாசமாக நமக்கு அன்பளிப்பாக கொடுக்கக்கூடிய இந்த எவர் சில்வர் பாத்திரங்களை என்ன செய்வது என்ற சந்தேகம் இப்போது எல்லோருக்குமே எழுங்க. நாகரிகம் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில திருமணங்களுக்கும் திருமணங்களில் நடக்கும் வரவேற்பு நிகழ்ச்சிகளுக்குமே வருகை தருபவர்களுக்கு எவர் சில்வர் பாத்திரங்களை அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. இந்த எவர் சில்வர் பாத்திரத்தை என்ன செய்வது, நம்ம கையால கட்டாயம் பெற்றுக்கொண்டு தானே ஆகணும். சரி, நாம் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றாலும் மொய் வைக்கும் பழக்கத்தை வச்சிருக்கோம் இல்லையா, மொய் வைத்துவிட்டு அதன் பின்பு அவர்கள் கொடுக்கும் அன்பளிப்பை வாங்கி வரும் பட்சத்துல அதை நீங்க இனமாக வாங்கியது கணக்கில் சேராதுங்க. அதனால பாத்திரங்களை, எவர் சில்வர் பாத்திரங்களை யார் தானமாகவோ இல்ல அன்பளிப்பாகவோ கொடுத்தா வாங்காதுங்க. இருந்தாலும் உங்களுடைய வீட்டு விசேஷங்கள்ல உங்க வீட்டு சுப காரியங்களில் இனி எவர் சில்வர் பாத்திரத்தை அன்பளிப்பாக கொடுப்பதை முடிந்தவரை நிறுத்திக் கொள்ளுங்க. விசேஷங்கள் சுப நிகழ்ச்சிகள் என்றாலே வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், தேங்காய் தானமாக கொடுக்க வேண்டும் என்பதை சாஸ்திரங்களிலே சொல்கிறதுங்க. முடிந்தவரை இதை பின்பற்றும் பழக்கத்தை கொண்டு வாங்க. அடுத்தால இரும்பு சம்பந்தப்பட்ட கத்தி, அருவாமனை, தேங்காய் துருவக்கூடிய துருவல், இப்படிப்பட்ட பொருட்களை யாருக்குமே நீங்க தானமாகவே கொடுக்க கூடாதுங்க. அன்பளிப்பாகவும் கொடுக்க வேண்டாம், தானமாகவும் அதை நம்ம வாங்கக்கூடாதுங்க. அதை மிக கவனமாக பார்த்துக்கோங்க. நிறைய வீடுகளில் இந்த தவறு நடக்கின்றது. அதாவது சில பேர் கூட்டு குடும்பத்துல இருந்து பிரிந்து தனி குடித்தனம் போவாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய தாய் வீட்டிலிருந்தோ அல்லது தன்னுடைய மாமியார் வீட்டிலிருந்தோ மட்டும்தான் தனி குடித்தனத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்ல வேண்டுமே தவிர மற்ற உறவினர்களிடமிருந்து அவர்கள் வீட்டில் புழங்கிய பாத்திரங்களையோ அல்லது புழங்காத புது பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதை நம்முடைய வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாதுங்க. நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய துடைப்பத்தை யாருக்குமே தானமாக கொடுக்காதீங்க. மகாலட்சுமி நிறைந்த வாசம் நிறைந்த ஒரு இடம் என்று சொன்னால் அது துடைப்பம்தான். வீடுகளை நம்ம சுத்தம் செய்யதானே இதை பயன்படுத்துறோம், நம்ம கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடாதுங்க. துடைப்பத்தை யாருக்குமே தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கும் லட்சுமி கடாட்சம் என்பது அது வெளியே போயிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கும் சுவாமி படங்களையோ இல்லை நம்ம தீபம் போட்டிருக்கும் விளக்கையோ யாருக்கோ ஆகாவது நம்மளுடைய வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளுக்காகவே நம்ம அதை ஒரு தானமாகவே அன்பளிப்பாகவே கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி கொடுப்பது மிக மிக தவறு. இப்படி ஒரு சில பேர் இனமாக தானே கொடுக்குறாங்க, இந்த பொருளை நம்ம வாங்கி வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் அனுபவத்தில் உணர்ந்திருப்பாங்க, அடுத்தவங்க வீட்டிலிருந்து ஏதாவது ஒரு பொருளை நம்ம வீட்டிற்கு கொண்டு வந்து இருப்போம். அந்த பொருள் வந்த பின்பு தான் நம்முடைய வீட்டில் ஏதோ ஒன்று தவறாக நடக்கின்றது என்று, ஏதோ ஒன்று சரியில்லை என்று உணர்வு நம்ம ஆழ் மனதில் இருந்து கொண்டே இருக்குங்க. நம்ம வந்துட்டு கோவில்களில் போயிட்டு நம்ம வந்து விளக்கு போடுவதற்கு நம்ம போயிருப்போம், நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம நிறைவேற்றுவதற்காக நம்ம சாமி கும்பிடுவதற்கு போயிருப்போம். ஆனால் நம்ம எல்லா பொருட்களுமே போகும்போது நம்ம விளக்கு போடுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கியிருப்போம். ஆனால் அந்த தீப்பெட்டி என்பதை நம்ம வந்து வாங்காம போயிருக்கலாம். பக்கத்துல அங்கே விளக்கு போடுறவங்ககிட்ட இன்னொருத்தங்கிட்ட நம்ம தீப்பெட்டி தானமாக கேட்டு வாங்கக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. அப்படி நம்ம வாங்குவது அவங்களுடைய வேண்டுதலை நம்ம அவங்க வேண்டி வந்திருப்பாங்க, அவங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்கு அவங்க வந்திருக்கலாம். அந்த கஷ்டங்கள் நமக்கு திரும்ப தேடி நமக்கு அது ஒரு தரித்திரமாக மாறிடுங்க. அதனால கோவில்கள்ல யாரிடமுமே நம்ம தீப்பெட்டியை தானமாக வாங்கக்கூடாதுங்க. அதை கவனமாக பார்த்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, கோவில்கள்ல வந்துட்டு நம்ம வந்து அவங்க இன்னொருத்தவங்க தீபம் ஏற்றி வச்சுட்டு போயிருக்கலாம். அந்த தீபத்திலிருந்து நம்ம வந்து தீபம் வந்து ஏற்றி வைக்க கூடாதுங்க. அது மிக மிக தவறு. அது வந்து இன்னொருத்தவங்க தீபத்தை நம்ம ஏற்றி வைத்தால் அவங்களுடைய தரித்திரத்தையும் கஷ்டத்தையுமே நம்ம வாங்குறதுக்கு சமம்ங்க. நண்பர்களே, DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.